ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ ஒரு முக்கியமான அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான டேட்டா தான். ஸோ இந்த மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றது அப்படின்னு சொல்லும்போது மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ வேற வழியில் அவங்களுக்கு வந்து இதை வந்து தவறாக யாரையும் எடுத்துக்க வேண்டாம். ஸோ எங்களுக்கு தெரிந்த விதங்களை நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ நம்ம இதில் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக நம்மளும் பார்த்தீங்கன்னா எங்கள் சைட்லேருந்து, நம்ம இன்ஸ்டியூட் சைட்லேருந்து நாங்களும் இதுக்கான கோரிக்கைகளை ஆர்டிஐ எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ TNUSRB போர்டு வந்து சில கோரிக்கைகளை நாங்களும் வச்சிருந்தோம். ஸோ அந்த தரப்புல வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம என்ன பதில் அப்படின்னு பார்த்தோன்னா, கோர்ட்ல என்ன முடிவு பண்றாங்களோ அது ஃபைனல் டெசிஷன் அப்படின்ற மாதிரி நமக்கு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ஓகே, எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போயிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாருக்குமே மேக்ஸிமம் பார்த்தோன்னா டிஎன் யூஎஸ்ஆர்பி ஆஸ்பிரன்ஸாக இருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை பத்தி சின்ன டீட்டெயில்ஸ் இந்த வீடியோல பார்த்துடலாம், சரிங்களா? ஓகே, இப்போ டிஎன்யூஎஸ்ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதுல வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா எப்போ கண்டக்ட் பண்ணாங்கன்னா இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணாங்க. எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணி என்ன பண்ணாங்க, ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ரிசல்ட்டை விட்டாங்க. ரிசல்ட்டை விட்டு உடனே என்ன பண்ணாங்க, இருபது நாள்லயே பிசிக்கல் வச்சாங்க. பிசிக்கல் முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணாங்க, யார் யார் பிசிக்கல் போறாங்க அப்படின்றத சொல்லிட்டு மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப என்ன பண்ணாங்கன்னா ஓவரால் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க, சரியா? இது வரைக்கும் கரெக்டா இருந்தது. இந்த அறுநூத்தி இருபத்தி ஒரு வேக்கண்ட்டு பிளஸ் நூத்தி இருபத்தி ஒன்பது, சரியா? மொத்தமா சேர்த்தோம் அப்படின்னா எழுநூத்தி ஐம்பது வேக்கன்ட். இது வந்து பார்த்தோன்னா போலீஸ் தரப்பு. ஸோ இந்த சைடு பார்த்தோன்னா S O station fire officer. So இந்த தரப்புல சேர்த்து மொத்தமா எழுநூத்தி ஐம்பது எஸ்ஐ எடுக்க போறதா நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் போகல. இந்த மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா தான் சில சில சின்ன சின்ன சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சது. என்னன்னு பார்த்தோன்னா எங்களுக்கு வந்து கம்யூனிட்டியில சில மாடிஃபை பண்ணியிருந்தாங்க, இந்த ரூஸ்டர் வைஸ்ல கொஞ்சம் டிஃபரன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி இந்த கேஸ்லாம் வந்து போட ஆரம்பிச்சாங்க. அந்த கேஸை கடைசியா எப்போ ரிட்டு ஃபைல் அன்டேக் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்துக்கிட்டு என்ன பண்றாங்க, ரீ ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ புது கேண்டிடேட் யாரா இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க உள்ள போட்டோம் அப்படின்ற மாதிரி ரீ ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண சொல்லி ரீ பிசிக்கல் ரீ இன்டர்வியூ வைக்க சொல்லி என்ன பண்றாங்க, ரிட்டு பெட்டிஷன் வந்து பார்த்தோன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதன்படி மறுபடியும் ஒரு ரிசல்ட்டை விட்டாங்க. அதுல புது கேண்டிடேட் கொஞ்சம் பேர் செலக்ட் ஆனாங்க. அந்த கேண்டிடேட் என்ன பண்றாங்க, பிசிக்கல் அட்டன் பண்றாங்க. அந்த கேண்டிடேட் போயிட்டு திரும்ப இன்டர்வியூ அட்டன் பண்றாங்க. மறுபடியும் ஒரு ஓவரால் ரிசல்ட்டை ரிலீஸ் பண்றாங்க. அதுக்கு பேரு ரிவைஸ்டு பப்ளிகேஷன் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுதான் பார்த்தோன்னா revised provisional selection list publish வந்து பார்த்தோன்னா முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வந்து பார்த்தோன்னா பப்ளிஷ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஸோ இது ஒன் இயர் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயருக்கு மேல கழிச்சு என்ன பண்றாங்க, மறுபடியும் வந்து பார்த்தோன்னா ஒரு ரிவைஸ்டு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து பப்ளிஷ் பண்றாங்க. ஸோ இதுலயும் பார்த்தோன்னா சில கேண்டிடேட் அந்த நாற்பத்தோரு மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா உள்ள போறாங்க, வெளியே வராங்க ஒரு சிலர் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்ன பண்ணாங்க, சில கோரிக்கை வச்சிருந்தாங்க. இது அப்படியே கொஞ்சமா எழுத்து எழுத்து என்ன பண்ணுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு ஜனவரி வந்தது. ஜனவரிலேயே ரெண்டு மூணு மாசம் ரெட்டு ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு மூணு டேட்டு டேட் ஆயிருந்தது கோர்ட்டுக்கு ஆஜராகிற மாதிரி. அதுக்கப்புறம் வேர்டிக்ட் வந்தது. அடுத்து பிப்ரவரியில பண்ணாங்க, மார்ச் ஏப்ரல். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான எஸ்ஐக்கான நோட்டிபிகேஷனும் போட்டாச்சு. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேக்கண்ட்டு, அதுல ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புதிய வேக்கண்ட்டும் முன் அதாவது ஐம்பத்தி மூணு வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக் வேக்கண்ட் எஸ்சி எஸ்டி மட்டும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு மொத்தமா என்ன பண்றாங்க, அதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் போட்டு அப்ளிகேஷனும் போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ திரும்ப வந்து என்ன பண்றாங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி, சரியா, இருபத்தி ரெண்டு நாலு, சரியா, இந்த கேஸ் வந்து பார்த்தோன்னா மறுபடியும் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ நேற்று வந்து பார்த்தோன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஹியரிங்க்கு வருது. திரும்ப ஹியரிங்க்கு வந்தது. இப்படி ஹியரிங்க்கு வரும்போது திரும்ப என்ன பண்றாங்க, சில புது ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எதெல்லாம் ஃபாலோ பண்றோம் அப்படின்னா நிறைய குழப்பங்கள் இருக்குது. நீங்க என்ன பண்றீங்க, புதுசாவே ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. எங்களுக்கு புதுசாவே ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. இந்த மு முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு லிஸ்ட் விட்டாங்கல்ல, அதை கேன்சல் பண்ணிட்டு இந்த ரிவைஸ்டு ப்ரொஃபஷனல் லிஸ்ட் இருந்தல அதை கேன்சல் பண்ணிடுங்க. எங்களுக்கு புதுசா ஒரு லிஸ்ட் பண்ணி கொடுங்க. அதுக்கு உங்களுக்கு மூணு மாசம் டைம், அதுக்கு த்ரீ மந்த் டூரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு டைம் கொடுத்துக்கிறாங்க. சரியா, இந்த மூணு மந்த்துக்குள்ள என்ன பண்ணுவாங்க வந்து எனக்கு லிஸ்ட் வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணி நியூ ப்ரொஃபஷனல் செலக்டட் லிஸ்ட் வந்து பார்த்தோன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ப்ரொஃபஷனல் செலக்டட் லிஸ்ட் இதை வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணி கொடுக்கணும். ஸோ இப்போ மூணு மந்த்னா இருபத்தி ரெண்டு ஏப்ரல், இருபத்தி ரெண்டு மே, இருபத்தி ரெண்டு ஜூன், இருபத்தி ரெண்டு ஜூலை, கிட்டத்தட்ட ஜூலை இருபது அந்த தேதிக்குள்ள ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த புதிய ப்ரொஃபஷனல் லிஸ்ட் ரெடி பண்றதுக்கு ஜென்ரல் டேர்ன் அப்படின்னு சொல்லும் போது இது ஜிடி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம சொல்லும் போது இது ஓப்பன் கோட்டா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சொல்லும் போது இதை ஓப்பன் கோட்டா அப்படின்னு கவர் பண்ணிருப்பாங்க. ஏன்னா மெரிட்ல பாஸ் பண்ற மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் பீப்புள்ஸ், அதாவது பார்த்தோன்னா அங்க இருக்கிற அந்த கோட்டா எல்லாம் கிடையாது. அவங்க S C, S T, B C, M B C, Muslim, Christianity, Hindu, Muslim எந்த இதுவும் பார்க்க கூடாது. சரியா, எல்லாமே என்ன பண்ணுவாங்க, யாராக இருந்தாலும் அந்த தேர்ட்டி ஒரு பர்சன்டேஜ்குள்ள போயிடணும். தேர்ட்டி ஒரு பர்சன்டேஜ்குள்ள டாப் ரேங்க் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே என்ன பண்றாங்க, அந்த லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுங்க. இது rule number one. Rule number two என்ன பண்ண போறோம்னா பேக்லாக் வேகன்ஸ் அப்படின்னாக்கா ஏற்கனவே கொடுக்கக்கூடிய வேக்கண்டா தான் இருக்குதா, பழைய வேக்கண்ட் வச்சிருக்காங்க, எஸ்சிஎஸ்டி மட்டும் தான் கொடுக்கணும், இல்ல பிசிஎம்பிசி தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது வேக்கண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அதை ரெண்டாவதா ஃபில் பண்ணுங்க அப்படின்றது அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. பாயிண்ட் நம்பர் த்ரீ என்ன சொல்றான்னு பார்த்தோன்னா ரிசர்வேஷன் வேகன்ஸ் வந்து பார்த்தோன்னா அறுபத்தி ஒன்பது சதவீதம் இருக்குல்ல, இதை ஃபில் பண்ணுங்க. First thirty one percent G T open quota எடுத்துட்டு அடுத்து பேக்லாக் வேகன்சி இருந்தா அது அந்த கம்யூனிட்டிக்கு என்னவோ அதை மட்டும் ஃபில்ஃபில் பண்ணிட்டு ரிசர்வேஷன் வேகன்சி அறுபத்தொன்பது பர்சன்டேஜா ஃபில்ஃபில் பண்ணுங்க. இதுல எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி சொல்லிட்டு கட் ஆஃப் வச்சிருப்பாங்களா, இருபத்தாறு புள்ளி அஞ்சு பிசி, இருபது பர்சன்டேஜ் எம்பிசி, பதினெட்டு பர்சன்டேஜ் எஸ்டி, அந்த மாதிரி என்ன பண்ணிருப்பாங்க, கோட்டா வைஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த கோட்டா வைஸை இதை ஃபில்ஃபில் பண்ண சொல்றாங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை என்ன கன்சிடர் பண்ண சொல்றாங்கன்னு பார்த்தோன்னா பிஎஸ்டிஎம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா இருபது பர்சன்டேஜ் இட ஒதுக்கீடு இருக்குது. Person study with Tamil medium அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் இட ஒதுக்கீடு. இதுல இப்போ புது ரூல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருவேளை இந்த பிஎஸ்டிஎம் ஆல்ரெடி நீங்க பிசியில வாங்கிட்டு ஸோ எஸ்ஐக்கோ இல்லை டிஎன்பிஎஸ்சிலயோ அதை அப்ளை பண்ணிட்டு வேலை வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு முறை மட்டுமே செல்லும் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு. மறுபடியும் அந்த பிஎஸ்டிஎம் வச்சுட்டு இன்னொரு கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணி அது எலிஜிபிள் கிடையாது அப்படின்றத தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது பிஎஸ்டிஎம்கான புது ரூலை கவர் பண்ணிருக்காங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது form one, form two, form three அந்த அஞ்சு வருஷம் அந்த மாதிரி இருக்கும்போது அப்படி இல்லை ஒருவேளை நான் அப்ளை பண்ணும்போது சரியா when the applying time அப்படின்னா பண்ண மாட்டேன், I forget to apply ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் என்ன பண்ணிப்ப, பிசிக்கல் போகும்போதோ இன்டர்வியூ போகும்போதோ போய் கொடுத்துருப்ப. சரியா? அரை மார்க்கோ ஒரு மார்க்கோ ரெண்டு மார்க்கோ இல்ல கோட்டா வைஸோ என்ன பண்ணிப்ப மார்க் வாங்கியிருப்ப. அந்த மாதிரி இருந்தா அது கட்டு. சரியா? அந்த மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லா கேண்டிடேட்டும் கிடையாது. ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸ் வந்து எலிஜிபிள் தான். ஸோ ஒருவேளை அப்ளை பண்ணாம டேரக்டா எடுத்துன்னு போய் நம்ம சப்மிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்ச கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவோ இல்லை என்எஸ்எஸ்ஓ என்சிசில என்ன பண்ண மாட்டாங்க, இந்த ஸ்பெஷல் மார்க்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மார்க்ஸ் அப்படின்னு கவர் பண்ணுவாங்க. இந்த ஸ்பெஷல் மார்க்ஸுக்குன்னா கிடையாது, ஆறு மார்க் கொடுப்பாங்க. இந்த ஆறு மார்க்ஸ் வந்து இது எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி இந்த லிஸ்ட் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி எங்களுக்கு மூணு மாசத்துக்குள்ள ரிசல்ட்டா பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்ல இருந்து நமக்கு வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கு. சரியா? ஸோ இப்போ நீங்க புதுசா படிக்கிற மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னா ஸோ நீங்க எதனா பண்ணி தெரியல, பெரிய அளவுக்கு நீங்க பாதர் பண்ணிக்க தேவையில்ல. ஸோ நீங்க கண்டினியூவா படிச்சுக்கிட்டே இருங்க. ஆல்ரெடி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சஃபரா இருக்கிற ஆஸ்பிரன்ஸா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஸோ உங்களுக்கு எங்க சார்பா வந்து பார்த்தீங்கன்னா மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ வேற என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆறுதலா கூறணும் அப்படின்னு நினைச்சா கூட என்ன மாதிரி சொல்றது, என்ன வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு தான் ஒரு மாதிரி செலெக்ஷன் போயிட்டு இருக்குது. ஸோ அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.